ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
அதாவது பத்மநாதன், தென்காசி மாவட்டம் என்பது தமிழக கேரள எல்லை ஒட்டியுள்ள மாவட்டமாகும். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் வந்து கேரளாவுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களான காய்கறிகள், அரிசி, பழங்கள், சிமெண்ட் சிமெண்ட் கற்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான பொருட்களுமே இந்த வழியாகத்தான் புளியரை சோதனைச்சாவடி வழியாகத்தான் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இங்கிருந்து தமிழகத்திலிருந்து அதிகப்படியான குற்றச்சம்பவங்கள், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் தடை செய்யப்பட்டுள்ள பான் மசாலா, புகையிலை பொருட்களும் மற்றும் அந்த கவாலா பணம் மற்றும் மது பானங்கள் உள்ளிட்ட அனைத்துமே வந்து இந்த வழியாக கடத்துவதாக தொடர்ந்து அந்த தமிழக எல்லை பகுதியான ஆரியங்காவு சோதனை சாவடியில் வந்து முழுமையாக தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களுமே வந்து முழுமையாக சோதனை செய்த பிறகுதான் கேரளாவுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். இந்த நிலையில்தான் தமிழகத்திலிருந்து சென்ற ஒரு அரசு பேருந்தை வந்து ஆரியங்காவு மதுவிலக்கு சோதனை சாவடியில் மறித்து அந்த பேருந்தை வந்து சோதனை செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக அந்த பேருந்துக்கு பின்னால் சென்ற ஒரு இருசக்கர வாகனம் ஒன்று சென்றுள்ளது. இந்த நிலையில் வந்து அந்த பகுதி என்பது, அந்த சோதனை சாவடி பகுதி என்பது ஒரு இறக்கமான பகுதி என்பதால் பின்னோடி சென்ற ஒரு சிமெண்ட் ஏற்றி கொண்டு சென்ற ஒரு கண்டெய்னர் லாரியானது அந்த பகுதியில் சென்ற போது நிலை தடுமாறி அந்த இருசக்கர வாகனம் மீது அந்த வாகனம் வந்து மோதிவிடக் கூடாது என்பதற்காக வலதுபுறமாக திருப்பும் போது எதிர்பாராத விதமாக கேரளாவிலிருந்து தமிழகத்துக்கு வந்த ஒரு கண்டெய்னர் லாரியில் வந்து மோதியது. இந்த மோதி மோதும் சிசிடிவி காட்சி என்பது தற்போது வெளியே வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது இந்த சிமெண்ட் லாரி ஓட்டுநரான அந்தோணி என்பவரும் முன்னால் நிற்கும் மோட்டார் சைக்கிள் மோதிவிடக்கூடாது என்பதற்காக லாரியை திருப்பி அவர்களும் அந்த ஜெயலானி, அந்த இருசக்கர வாகனத்தில் வந்த ஜெயலானி என்பவரும் ஒரு சிறிய காயங்களுடன் வந்து புனலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சையாக போலீசார் வந்து அனுப்பி வைத்தனர். இதுபோல் வந்து அந்த பகுதியில் வந்து சிறிது நேரம் வந்து போக்குவரத்து நெரிசலும் என்பது ஏற்பட்டது. இந்த நிலையில் அந்த சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி கேமராவில் வந்து அந்த வாகனம் அந்த மோதும் காட்சி என்பது அதில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழகத்திலிருந்து போகக்கூடிய அனைத்து வாகனங்களுமே வந்து தரமாக முழு சோதனைக்கு பிறகு அனுப்பப்படுவதால் அந்த பகுதி வந்து இறக்கம் பகுதி என்பதால் இந்த மாதிரியான விபத்துகள் வந்து ஒரு சில நேரங்கள் வந்து ஏற்படுவதும், ஏனென்றால் இந்த எஸ் வளைவு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி முழுவதும் வந்து அந்த லாரிகள் வந்து ஏறி இறங்கும் போது அது இறக்கமான பகுதி என்பதால் அந்த மாதிரியான விபத்து என்பது ஏற்பட்டுள்ளது. தற்போது இருசக்கர வாகனத்தில் வருவர் இருப்பவர் அந்த வாகனத்தை வந்து இருப்பவர் மீது மோதிவிடக் கூடாது என்பதற்காக வலதுபுறமாக திருப்பியதால் இந்த கண்டெய்னர் லாரியும் இந்த சிமெண்ட் ஏற்றி சென்ற லாரியும் வந்து நேருக்கு நேர் மோதும் காட்சி என்பது தற்போது அது பதிவாகி அந்த சிசிடிவி காட்சி என்பது வெளியாகியுள்ளது. இதனால் வந்து இருசக்கர வாகன ஓட்டுநரும் அந்த லாரி ஓட்டுநரும் சிறு சிறு காயங்களுடன் தற்போது புனலூர் அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். பத்மநாதன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜன்.